அவருக்கு வாங்கும்போது அத்தனை பேருக்கு வாங்கி கொடுப்பாராம். அதே மாதிரி அவர் என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அதே சாப்பாடு தான் கடைக்கோடி ஊழியர்களும் உண்ண வேண்டும். தலைவர் என்ன பண்றாரு, அப்பொழுதே ரூபாய் 15,000 கொடுக்குறாரு. tamil புத்தகம்லாம் வாங்கி படிக்க வைங்க, இந்த நூலகத்துக்கு நான் கொடுக்குறேன்னு. அதை பார்த்த அத்துணை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்றாரு, செட்டுக்குள்ளேயே பனி இருக்கிறது அப்படின்னு சொல்ல அந்த தயாரிப்பாளர் ஒன்றும் புரியல. என்ன சார் சொல்றீங்க, செட்டுக்குள்ள பனியா, எல்லாம் கவர் பண்ணி வச்சிருக்கமேன். அதோ பாருங்க, ப நீ, அதாவது ப நீலகண்டன் இயக்குனர் அவர்களே தலைவர் என்ன பண்ணிருக்காரு, ப நீ பனின்னு சொல்ல அத்தனை பேரும் குலும் குலும் சிரிச்சாங்க. வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். makkal thilagam mgr இவருடைய கணவன் திரைக்காவியம் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. எங்க? சத்யா ஸ்டுடியோவில். அப்பொழுது நள்ளிரவு 12 மணி, பயங்கர பனி. தலைவர் என்ன பண்றாரு, அந்த செட்ல இருந்து அப்படியே வெளில போறாரு. பனியா இருக்குது. உடனே இதை பார்த்த சடையப்ப செட்டியார் தயாரிப்பாளர் என்ன பண்றாரு, தலைவரை பார்த்து, சார் வெளியில போவாதீங்க, பயங்கர பனி, உள்ளுக்குள்ளேயே இருங்க, செட்லேயே இருங்க அப்படின்றாரு. தலைவர் என்ன பண்றாரு, பனி வெளியில மட்டுமா இருக்கு, செட்டுக்குள்ளே தான் இருக்கு அப்படின்றாரு. இவருக்கு ஒன்றும் புரியவில்லையாம். அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்றாரு, செட்டுக்குள்ளேயே பனி இருக்கிறது அப்படின்னு சொல்ல அந்த தயாரிப்பாளர் ஒன்றும் புரியல. என்ன சார் சொல்றீங்க, செட்டுக்குள்ள பனியாம், எல்லாம் கவர் பண்ணி வச்சிருக்கமேன். அதோ பாருங்க, ப நீ, அதாவது ப நீலகண்டன் இயக்குனர் அவர்களே தலைவர் என்ன பண்ணிருக்காரு, ப நீ பனின்னு சொல்ல அத்தனை பேரும் குலும் குலும் சிரிச்சாங்க. வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam MGR உடைய சந்திரோதயம், உரிமை குரல் போன்ற 15 படங்களுக்கு மேற்பட்ட ஸ்டில் போட்டோகிராஃபர் இருந்தவர் மரியாதைக்குரிய ஸ்டில் சாரதி. அவர் என்ன பண்றாரு, தலைவர் கூட ஷூட்டிங் ஸ்பாட் போறாரு. எங்க? மணிப்பாலுக்கு. அப்பொழுது ஸ்ரீதர் சாரும் போறாங்க. மீனவ நண்பன் இந்த ஷூட்டிங்காக மணிப்பாலுக்கு போறாங்க. அப்பொழுது அங்கே ஒரு ஹோட்டலில் தங்குறாங்க. அங்கே ஒரு பெண் மருத்துவர் என்ன பண்றாங்க, பெண்கள், அதாவது ஆதரவற்ற பெண்கள் நலநிதிக்காக கொடியை கொண்டு வந்து விற்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட இங்கே பாருங்க, இந்த கொடியை வாங்கிக்கிங்க, ₹1 தான். இதை வாங்கினீங்கன்னா இதன் மூலியமாக வரக்கூடிய பணம் அந்த பெண்களுக்கு, அதாவது ஆதரவற்ற பெண்களுக்கு அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்ல இவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொடியை வாங்குறாங்க. அதன் பிற்பாடு ஸ்ரீதர் சாரும் அந்த ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் என்ன பண்ணுறாங்க, கொடியை வாங்கிட்டு பணம் கொடுக்குறாங்க. தலைவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. தலைவர் என்ன பண்ணுறாரு, மொத்த கொடியை வாங்கிடுறாரு, பணத்தை அப்படியே அள்ளி கொடுக்குறாரு. அவங்களுக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி. தலைவர் என்ன பண்ணுறாரு, சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்றாரு. உடனே ஸ்ரீதர் சார் என்ன பண்ணுறாரு, தலைவரை பார்த்து, சார் அங்கே ஒரு tamil நூலகம் இருக்கிறது, நிறைய பேர் தமிழர்கள் இருக்காங்க, வாங்க போய் பேசலாம் அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணாரு, அந்த இடத்துக்கு போறாரு. அதன் பிறகு makkal thilagam mgr என்ன பண்றாரு, அங்கே இருக்கின்ற நூலகத்துக்கு போறாரு. நிறைய பேர்ட்ட பேசுறாரு. தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
உடனே தலைவர் என்ன பண்றாரு, உங்கள் குழந்தைகளை நல்லா படிக்க வைங்க, முக்கியமாக tamil பண்பாட்டை வளர்க்க வேண்டும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய tamil புத்தகம் படிக்க வேண்டும் என்று சொல்லி தலைவர் என்ன பண்றாரு, அப்பொழுதே ரூபாய் 15,000 கொடுக்குறாரு. tamil புத்தகம்லாம் வாங்கி படிக்க வைங்க, இந்த நூலகத்துக்கு நான் கொடுக்குறேன்னு. அதை பார்த்த அத்துணை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். இது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு நடிகரை, இப்படி tamil மீது அலாதி பற்றி பாசம் கொண்ட ஒரு நடிகரை நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அதனால தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியும் தெய்வமாக பார்க்குறாங்க. அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாதான். எந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு, அதாவது வெளிப்புற படப்பிடிப்பு அவுட்டோர் ஷூட்டிங் போனாலும் யார் கூட வந்தாலும் அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்வாராம். முக்கியமாக அந்த ஷொட்டராக இருந்தாலும் சரி, இல்லை கேமராவாக இருந்தாலும் சரி, அவருக்கு வாங்கும்போது அத்தனை பேருக்கு வாங்கி கொடுப்பாராம். அதே மாதிரி அவர் என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அதே சாப்பாடு தான் கடைக்கோடி ஊழியர்களும் உண்ண வேண்டும். இப்படி ஒரு நடிகரை நீங்கள் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. The one and only real hero Puratchi Thalaivar MGR. சரியா? என்ன நேயர்களே, இன்றைக்கு வியாழக்கிழமை புரட்சி தலைவர் நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க, நான் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்க, பூரி படைந்திருப்பீங்க. உங்கள் முகத்தை பார்க்கும்போது தெரியுது. puratchi thalaivar புரட்சி தலைவி இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் அண்ணாவுக்கு 3 எழுத்து, MGRக்கு 3 எழுத்து, அம்மாவுக்கும் 3 எழுத்து, இவர்கள் இருக்கின்ற அந்த மெரினாவுக்கும் 3 எழுத்து. ஆகவே அண்ணா நாமம் வாழ்க, puratchi thalaivar mgr நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மாவின் கொள்கைகள் என்றென்று ஓங்குக என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேயர்களை காத்திருங்க, சந்திப்போம் மீண்டும் நாளை மதியம் 1 மணிக்கு இதே நிகழ்ச்சியில். Until then, take care, bye from Ilaveni. நன்றி, வணக்கம்.